தமிழகத்தில் உள்ள பெருங்கற்கால இரும்புகால தொல்லியல் ஆய்விடங்களில் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற கீழடியில் என்னென்ன மாதிரியான சான்றுகள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை திருபுவனம் தாலுகாவில் உள்ள கீழடி கிராமத்தில் சங்க காலத்தை சார்ந்த பழமையான நகரத்தை அகழ்ந்து ஆய்வு செய்துள்ளது. அதாவது என்னென்னா, இந்த திருபுவனம் தாலுகாவில் இருக்க கீழடி அப்படின்ற கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தோண்டும் போது சங்க காலத்தை சார்ந்த பழமையான நகரம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு, கிடைச்சிருக்கு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை அகழ்ந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. செஞ்சு என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. செங்கற்களால் கட்டப்பட்ட கட்டடங்கள், நன்கு அமைக்கப்பட்ட வடிகால்கள், வடிகால் அமைப்பு போன்ற சான்றுகள் இந்த ஆய்வில் கிடைத்துள்ளன. அதாவது ஒரு நகரமே கிடைச்சிருக்கு அப்படின்னா, ஸோ நகரம் என்ன மாதிரி க என்ன எதை எந்த பொருளில் வந்து கட்டப்பட்டிருக்கு, என்ன மாதிரியான வசதியில் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிடும் இல்லைங்களா? ஸோ அதை தான் சொல்கிறாங்க. செங்கற்களால் கட்டப்பட்ட கட்டடங்கள் வந்து கிடைச்சிருக்கு, நன்கு அமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு போன்ற சான்றுகள்லாம் இந்த ஆய்வில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அப்புறம் மேலும் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ள மண் பாண்டங்கள், கண்ணாடியிலான மணிகள், செம்மணிகள், வெங்கல் படிக படிகமும் முத்துக்கள், தங்க ஆபரணங்கள், இரும்பு பொருட்கள், சங்கு வளையல்கள், தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை போன்றவையும் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கீழடியில் நடத்தின ஆய்வில் இந்தந்த மாதிரியான பொருட்கள்லாம் கிடைச்சிருக்கு. தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மற்பாண்டங்கள் மற்பாண்டங்கள் கிடைச்சிருக்கு. கண்ணாடியிலான மணிகள், செம்மணிகள், வெண்கல் படிகம், முத்துகள், தங்க ஆபரணங்கள், இரும்பு பொருட்கள், சங்கு வளையல், தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை. பகடைன்னா நான் தாயக்கட்டைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதான் பகடை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தோண்டி எடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இந்திய தொல்லியல் துறை இரு மாதிரிகளை கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறையில் கணிக்க அமெரிக்காவில் புளோரிடா அப்படின்ற இடத்துல இருக்கிற பீட்டா அனலிட்டிக் அப்படின்ற நிறுவனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பியிருக்கு. ஸோ ஒரு இரண்டு சாம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லலாம், இரண்டு மாதிரி அப்படின்னா இந்த ரெண்டு சாம்பிளையும் செக் பண்ணுங்கள், டெஸ்ட் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திய தொல்லியல் துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கார்பன் வயது கணிப்பு அந்த மெட்டீரியலை வச்சு இந்த மெட்டீரியல் எந்த காலகட்டத்தை சார்ந்தது அப்படின்னு கார்பன் வயது கணிப்பு முறையில் கணிக்க அமெரிக்காவுடைய புளோரிடா அப்படின்ற இடத்துல இருக்க பீட்டா அனலிட்டிக் அப்படின்ற நிறுவனத்துக்கு நிறுவனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சிருக்காங்க. அந்த பீட்டா அனலிட்டிக் நிறுவனம் சோதனை பண்ணி அந்த சோதனையை வந்து ரிசல்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த சோதனையில் இந்த பொருட்கள் கிமு புதாண்டுக்கு முன் இரண்டாயிரத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கு ரோம் நாட்டை சார்ந்த பழங்கால தொல்பொருட்கள் வந்து கிடைச்சிருக்கு. இந்த ரோம் நாட்டின் பழங்கால தொல்பொருட்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற கீழடியில் கிடைச்சிருக்கும் போது என்ன நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இதெல்லாம் இந்தியாவிற்கும் ரோமுக்கும் இடையில நிலவிய வணிக தொடர்பை வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ வணிக தொடர்புக்கு இதுவே ஒரு சான்று. அப்புறம் இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுமான்னு போட்டு ஒரு தகவல். தீபகற்ப இந்தியாவிலிருந்து எஃகு ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது குறித்தும், அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தில் இவற்றின் மீது வரி விதிக்கப்பட்டுள்ளது அப்படின்றது குறித்தும் பெரிப்ளஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பெரிப்ளஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, தீபகற்ப இந்தியாவிலிருந்து இந்தியாவிலிருந்து எஃகு ரோமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தில் இதுக்கு வரி விதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடல்வழி போக்குவரத்து தான், ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் கடல்வழி தான். அப்போ போகும்போது கப்பல்ல இருந்து அங்கே இறக்குமதி செய்கிறாங்க இல்லைங்களா, இறக்குமதி செய்யும் போது அங்கே வந்து வரி விதிச்சிருப்பாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி அலெக்சா இந்த மாதிரி வரி விதிச்சிருக்காங்க அப்படின்னு பெரிப்ளஸில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டிருக்கு.